எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து சமையல் வந்து கொஞ்சம் ரெண்டு மூணு வெரைட்டியாக செய்ய போகிறோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா பொங்கலுக்கு செஞ்ச மாதிரி தான். பிரியா மாப்பிள்ளை ஊருக்கு போயிருந்தாங்க. அவங்க வந்து இன்றைக்கி ஊர்லேருந்து வரமானாங்க, நேராக இங்கே தான் வரோம், சமையல்லாம் செஞ்சிடுமோ அப்படின்னாங்க. சரி, அதனால தான் நம்ம வீட்டில் சமையல் முடிச்சிடலாம், அங்கே போயிட்டு அவங்க செஞ்சு சாப்பிட்டு படுக்கிறதுக்கெல்லாம் லேட் ஆகிடும் அப்படின்றதுனால நான் வந்து சமையல் பண்ணிடுறேன், நீங்கள் வாங்க அப்படின்னு சொன்னேன். அதுதான் இப்போ செய்ய போகிறோம். அதுவும் மெயின் வந்து பிரியாவுக்கு வந்து பூசணிக்காய்னா அவ்வளோ உயிர், உங்களுக்கு தெரியும், நிறையா முறை செஞ்சுருக்கேன் நான். அதுவும் மொச்சக்கட்டை போட்டு செஞ்சால் அவ்வளோ ரொம்ப பிடிக்கும். பொங்கலுக்கு வந்து கொஞ்சம் பெருசாக வாங்கிட்டு வந்தது, அதிலே கொஞ்சம் ஒரு பீஸ் எடுத்து வச்சேன். வாங்கிட்டு வந்த மொச்சக்காயிலையும் கொஞ்சோண்டு உரித்து அது கொஞ்சம் தனியாக எடுத்து வச்சேன். மீதியெல்லாம் வந்து காராமணி, அவரைக்காய், கத்திரிக்காய் எல்லாமே வந்து நம்ம தோட்டத்தில் வந்தது. காராமணி ஒரு மூணு செடி தான் போட்டிருந்தேன். அதில் அப்பப்போ ஒரு நாலஞ்சு காய் நாலஞ்சு காய் பறித்து வச்சதுனால நல்லா ஒரு இவ்வளோ கொட்டை வந்தது காராமணி பச்சையாக. அதெல்லாம் போட்டு தான் இன்றைக்கி வந்து நம்ம பொரி avarakkai poriyal, avarakkai sambar இந்த மாதிரி எல்லாமே செய்ய போகிறோம். நான் வந்து சா காயெல்லாம் வந்து அவரைக்காய் வேக வச்சேன்.
நம்ம தோட்டத்து காய்களை வச்சு பண்ண போகிறோம்.
ஆமாம், ஐயோ பூசணிக்காயெல்லாம் நம்ம தோட்டத்து பூசணிக்காய் மொச்சக்காய் நம்மளது இல்லைல்ல.
பூசணிக்காய் மட்டும் தான் கடையில் வாங்கிட்டு வந்தது. ஓ, பூசணிக்காய் மொச்சக்காய் மட்டும் கடையில் வாங்கிட்டு வந்தது, பொங்கலுக்கு வாங்கிட்டு வந்தது.
ஆமாம். இந்த பக்கம் வந்து avarakkai sambar, அவரைக்காய் ஒரு ஒரு கத்திரிக்காய், அவரைக்காய் வந்து கொஞ்சமாக தான் இருந்தது. அதிலே பாதி பொரியலுக்கு எடுத்துக்கினா பாதி சாம்பாருக்குன்றதுனால ஒரு ரெண்டு கத்திரிக்காய் கூட சேர்த்து சாம்பார். இந்த பக்கம் வந்து கத்திரிக்காவும் காராமணியும் போட்டு புளிக்குழம்பு மாதிரி.
ஓ, புளிக்குழம்பு.
ஆமாம், கத்திரிக்காவும் காராமணியும் போட்டு
கத்திரிக்காய் புளிக்குழம்பு வைக்கிறதுல அதில் காராமணி போட போகிறேன்.
காராமணி போட்டு. ஆமாம், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. சாம்பாருக்கு வந்து ஒரு மூணு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். புளிக்குழம்புக்கும் ஒரு மூணு டீஸ்பூன் எண்ணெய்.
ரெண்டும் பக்கத்தில் பக்கத்தில் வச்சு ஒன்றாவே செஞ்சுட்டு போகிறேன் சரு சருன்னு.
ஆமாம், ரெண்டு பக்கம். அதனால தான் வந்து நான் முன்னாடியே வந்து அவரைக்காய் வேக வச்சுக்கிட்டேன், மொச்சக்காய் வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். பூசணிக்காய் வந்து சீக்கிரமாக வந்துடும்ல, அதனால் மொச்சக்காய் ஆ ஆச்சு.
avarakkai sambar உக்கு பருப்பு வேக வச்சுட்டேன்.
இப்போ எல்லாம் டக்கு டக்குன்னு தாளிக்க வேண்டியது தான்.
ஓ, அவன் வரதுக்கு எப்படியும் இன்னும் கொஞ்சம் லேட்டாக ஆகட்டும்.
கடுகு, சீரகம், எந்த பக்கமும் கொஞ்சம் கடுகு, கொஞ்சமாக சீரகம். அப்புறம் வந்து இந்த பக்கம் மட்டும் காராமணிக்கு கத்திரிக்காய் புளி குழம்புக்கு மட்டும் வெந்தயம் சேர்த்துக்கணும். சும்மா ஒரு நாலு வெந்தயம். இப்போ வந்து சாம்பாருக்கு ஒரு பெரிய வெங்காயம், வெங்காயம் வந்து இப்போ ரொம்ப பெருசாக வாங்கிட்டு வராரா, ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து சாம்பாருக்கு பாதி, புளி குழம்புக்கு பாதி.
அதிலே கருவேப்பிலையும் போட்டிருக்கியா?
ஆமாம், அதனால தான் வடி வெடிக்குது. கருவேப்பிலை சேர்த்துக்கிறதுனால அது சொல்லிக்கலாம்.
கருவேப்பிலை சொல்லவே இல்லையே நீ.
வெங்காயம் கூட கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன்.
ஆ, அதையும் சொல்லலாம்ல.
ம்,
ரெண்டுத்துலையுமே கருவேப்பிலையா?
ஒரு நாலஞ்சு ஐட்டம் செய்யும் போது, ஆமாம், ரெண்டு கிலோ கருவேப்பிலை, வெங்காயத்தை கூட கருவேப்பிலையும் சேர்த்துட்டேன்.
ம்,
ஒரு நாலஞ்சு ஐட்டம் செய்யும் போது இந்த மாதிரி நம்ம எல்லாம் தனித்தனியாக சாம்பாருக்கு தனியாக, பொரியல் தனியாக, கூட்டுக்கு தனியாக கட் பண்ணி வச்சுட்டா டக்கு டக்குன்னு போட்டுக்கலாம், ரொம்ப ஈஸியாகிடும்.
இப்போ வெங்காயம் எல்லாம் நல்லா கொஞ்சம் வதங்கட்டும்.
ஆனால் டிவி சீரியல் பார்த்துக்கினே கட் பண்ணி வச்சிடற எல்லாத்தையும்.
ஆமாம், அப்பப்போ நம்ம சமைக்கும் போது இந்த எண்ணெய்லாம் வந்து கொஞ்சம் வெடித்து மேலே வரும்ல, அதெல்லாம் கொஞ்சம் தொடச்சிட்டா நீட்டாக இருக்கும். பார்க்கும்போது அப்படியே புதுசு மாதிரி. விட்டுட்டு கடைசியில் நம்ம எல்லாம் சமையல் முடிச்சுட்டு இதை துடைக்கும் போது பார்த்தா கேஸே ஒரு மாதிரி பார்க்கவே கஷ்டமாக இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். இந்த கடாயில் போட்ட வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. தக்காளி மட்டும் இதுக்கு ஒரு தக்காளி, சாம்பாருக்கு ஒரு தக்காளி, புளிக்குழம்புக்கு ஒரு தக்காளி, ஒரு தக்காளி சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த பக்கமும் வெங்காயம் வதங்கிடுச்சு, தக்காளி சேர்த்துக்கலாம்.
சாம்பாருக்கு
சாம்பாருக்கு அவரைக்காவும் கத்திரிக்காவும் சேர்த்துக்கலாம். நம்ம வீட்டுக்கு டெய்லி ஏதாவது பொரியலுக்கோ குழம்புக்கோ சாம்பாருக்கோ கிடைச்சிது காய்.
ஒரு காய் வந்துகிட்டே இருக்குது. மூணு பேருக்கு அவ்வளோதான். இப்போ பிரியா வரதுனால கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டுக்கிறேன்.
ஆமாம், இங்கேயே வெங்காயம் தக்காளி எல்லாம் வதங்கிடுச்சு. இதில் வந்து ஒரு ரெண்டு கத்திரிக்காய், கொஞ்சம் காராமணி.
காரமணி. அந்த கத்திரிக்காய் வெள்ளை கத்திரிக்காவா?
ஆமாம், அது அது வெள்ளை கத்திரிக்காய், இது சிவப்பு ப்ளூ கத்திரிக்காய்.
சாம்பாருக்கு போட்டுக்கிறது வெள்ளை, இது ப்ளூ கத்திரிக்காய். காரமணி காட்டு. ம் ஓகே.
பாருங்கள், கத்திரிக்காயெல்லாம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. நம்ம வதக்கும் போதே ஒரு கால் பாகத்துக்கு நல்லா வெந்துடுச்சு கத்திரிக்காய். இப்போ இதுக்கு மிளகாத்தூள்லாம் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் வெறும் மிளகாத்தூள், கரம் மசாலா ஒரு கால் டீஸ்பூன், ஒரு முக்கால் டீஸ்பூன் வந்து தனியாத்தூள், கொஞ்சமாக மஞ்சள் தூள், தேவையான அளவுக்கு உப்பு, எல்லாம் சேர்த்து கலந்து விட்டுடலாம். இதை நல்லா ஒரு ஒரு முப்பது செகண்டுக்கு வந்து நல்லா வதங்கட்டும். அதுக்குள்ளே நம்ம சாம்பாருக்கு வந்து மசாலாலாம் சேர்த்துக்கலாம். இதுவும் நல்லா கத்திரிக்காயெல்லாம் வதங்கிடுச்சுல்ல, நல்லா வதங்கிடுச்சு.
ம் இப்போ அதில் மசாலா சேர்த்துக்குவோம்.
இப்போ சாம்பாருக்கு வந்து நான் சாம்பார் பொடி ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். மிளகாத்தூள் ஒரு க அரை டீஸ்பூன் கொஞ்சம் கம்மியாக, தனியாத்தூள் ஒரு அரை டீஸ்பூன், மஞ்சள் தூள் கொஞ்சம், சாம்பாருக்கு வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். சாம்பாருக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம்.
எல்லாமே கொஞ்சம் நேரம் வதங்கணுமா?
ஆமாம், அதுக்குள்ளே அது தண்ணி சேர்த்து புளி குழம்புக்கு
ஆமாம், அது முப்பது செகண்ட் ஆக போகுது.
இது சாம்பாருக்கு இதெல்லாம் வதங்கிறதுக்குள்ளே நம்ம அதுக்கு தண்ணியெலாம் சேர்த்து மூடி வச்சிடலாம். நல்லா வதங்கட்டும். இந்த பக்கம் வரலாம். எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. நம்ம புளி தண்ணி சேர்க்க போகிறோம், அதனால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன்.
இன்னும் புளி தண்ணியை ஊற்றணும்ல, போதும் விடு.
ஆமாம், நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு மூடிடலாம்.
ம்.
காய் நல்லா வேகட்டும். இதுவும் மசாலாலாம் நல்லா வதங்கிடுச்சு. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். ஏன்னா பருப்பு வந்து வேக வச்சுக்கிறோம் இல்லையா, அதை கடைஞ்சி ஊற்றுவோம். அப்புறம் புளி தண்ணி கொஞ்சம் ஊற்றுவோம். அதனால் கொஞ்சமாக தண்ணி இந்த அளவுக்கு இருந்தால் போதும்.
காய மசாலும் வேகிற வரைக்கும்.
ஆமாம்,
ஓகே.
மூடி போட்டு மூடிடலாம். ரெண்டு பக்கம் நல்லா வேகணும். பாருங்கள், கத்திரிக்காய் அவரைக்காயெல்லாம் நல்லா வெந்துடுச்சு. இப்போ நான் வந்து புளி வந்து கரைச்சி வச்சுருக்கிறேன். நல்லா வடிகட்டி எடுத்துக்கிட்டேன். கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். ஏன்னா இது ரெண்டு குழம்புக்குமே இது.
சாம்பாருக்கு. ம்
இங்கே கத்திரிக்காயெல்லாம் சூப்பராக நல்லா வெந்துருச்சு. காராமணி எல்லாமே நல்லா வெந்துருச்சு. அதனால் இதுவும் புளி தண்ணி சேர்த்துட்டு கொதிக்க வச்சுக்கலாம். வடிகட்டினதான் அப்போ கூட பற்றிய திப்பி எப்படி இருக்குது.
ம். கையில் வடிகட்டினேன், அதனால் திப்பியாக இருக்குது.
ஆமாம், எப்போ இந்த பக்கம் வந்து புளி ஊற்றியாச்சு. புளி ஊற்றிட்டு நம்ம வந்து ரொம்ப நேரம் கொதிக்க வைக்க வேணாம். அந்த சூட்லேயே அந்த புளி வாசனை ஓரளவுக்கு போயிடும். இப்போ நம்ம வந்து பருப்பு கடைஞ்சி வச்சுக்கிறோம் இல்லையா, அந்த பருப்பு வந்து சேர்த்துக்கலாம். பருப்போடு சேர்த்து கொ கொதிக்கும்ல, பருப்பு சேர்த்ததுக்கப்புறம் அப்போ வந்து புளி வாசனைலாம் இருக்காது.
ம் ம். இந்த பக்கம் சாம்பார், இந்த பக்கம் காராமணி கத்திரிக்காய் குழம்பு, இது அவரைக்காய் கத்திரிக்காய் சாம்பார்.
அடுத்த முறை எதிர இதை ரெண்டும் இறக்கிட்டு அதுக்கப்புறம் ரெண்டு பக்கம் ரெண்டு,
ஓ,
அப்போ சீக்கிரம் ஆகிடும்ல.
அப்போ நாலு பர்னர் இருக்கிற மாதிரி ஸ்டவ் வாங்கி கொடுத்தா நாலும் ஒன்றா வச்சிட்டு இருப்பேன்.
ஆமாம், ஒன்றா ஆகிடும்.
ம். சரி, ஒன்று வாங்கி கொடுக்க சொல்கிறேன் விடு உன் பையன்கிட்ட.
இல்லை, புளி ஊற்றியாச்சு இல்லை, ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வந்து ஸ்டவ் ஃபுல்லாக வச்சிடணும்.
ம் ம் ம்
கொஞ்சம் நல்லா கொதிக்கணும். அப்புறம் மூடி போட்டு
ம்.
ஸ்டவ் வந்து குறைச்சி வச்சிடணும்.
ஓ, ஓகே ஓகே.
எதுக்கு சொல்கிறேன்னா, இப்போ கம்மியாக கொதிக்கும் போது ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ஆமாம், எப்பவுமே கம்மியாக வச்சு செஞ்சால் எல்லா பொருளுமே நல்லா தான் இருக்கும்.
ஆமாம், இப்போ தட்டு போட்டு மூடிட்டு ஸ்டவ்வெல்லாம் குறைச்சிட்றேன்.
ம் ம்.
ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு வந்து நல்லா கொதிக்கிட்டோம். பாருங்கள், காராமணி கத்திரிக்காய் குழம்பு. குழம்புன்னு சொல்ல முடியாது, இது கிரே புளிக்குழம்பு கிரேவி மாதிரி ஆயிடுச்சு.
புளிக்குழம்பு. ம்.
ஆனால் சாம்பார் வைக்கிறதுனால ரொம்ப தண்ணி வேணான்றதுனால நான் இந்த மாதிரி வச்சேன். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஆமாம், தொட்டுக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும், நல்லாயிருக்கும்.
சாப்பாட்டில் பிசைஞ்சு சாப்பிட்றது நல்லாயிருக்கும் இது. ஆ, சாம்பாருக்கு நாங்கள் தொட்டுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும் இது. ம்.
இது வந்து முடிஞ்சது கூட்டு புளிக்குழம்பு கூட்டு நின்றுக்கிறேன்.
ஸ்டவ் பண்ணு.
இப்போ இங்கே பாருங்கள், சாம்பாரும் வந்து அவரைக்காய் கத்திரிக்காய் சாம்பாரும் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ கொத்தமல்லி மட்டும் தூவிட்டு நம்ம இறக்கி வச்சிடலாம். இப்போ அடுத்தது நம்ம பூசணிக்காய் மொச்சக்காவும் போட்டு பொரியல்.
பூசணிக்காய் மொச்சக்காய் ஒரு பொரியல்,
இது avarakkai poriyal, தேங்காய் போட்டு பொரியல்.
அவரைக்காய் தேங்காய் வச்சு ஒரு பொரியல். இந்த வெங்காயம் தக்காளி எதுக்கு?
ம், இது பூசணிக்காய்க்கு.
ஓ, பூசணிக்காய்க்கு.
அவரைக்காய் கொஞ்சமாக வெங்காயம் போடுவேன்.
Okay okay. அவரைக்காய் பொரியலுக்கு ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு கடாய் வச்சாச்சு.
கொஞ்சமாக எண்ணெய், ஒரு டீஸ்பூன் இருந்தால் போதும். ஏன்னா கொஞ்சமாக தானே இருக்குது அவரைக்காய், அதனால் அது போதும்.
ம். போதும் போதும் சொன்ன மாதிரி.
எண்ணெய் காஞ்சிடுச்சு. கடுகு காயிலையா அன்றைக்கி அப்பு கூட செய்யும்போது கூட காயவே இல்லை. வெடிக்கலைன்னா கூட எல்லாம் சேர்க்குறோம்ல, அதுக்குள்ளே வெடிச்சிடும், பரவாயில்ல.
ம்.
சீரகம் கொஞ்சம் கொஞ்சம் தானே இருக்குது பொரியல், கொஞ்சோண்டு உளுத்தம்பருப்பு.
உளுந்து பருப்பு.
இப்போ வந்து கடுகு பொரியட்டும். ஒரு அஞ்சு பல்லு பூண்டு வந்து இடித்து எடுத்துக்கிட்டால் அந்த பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு வரமிளகா.
ரெண்டு வரமிளகாயை கிள்ளி போட்டு இருக்கிறாய். ம்,
ஏன் இலக்கணமாக சொல்கிறியா?
கிள்ளி போட்டு இருக்கிற.
இப்போ கொஞ்சமாக வெங்காயம், இவ்வளோதான். இது கூட கொஞ்சம் கருவேப்பிலை. வெங்காயம் வந்து கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். பாருங்கள், பூண்டு வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வேக வச்ச அவரைக்காய் வந்து சேர்த்துக்கலாம்.
நம்ம தோட்டத்தை அவரைக்காய்,
ஆமாம், அதுவும் கோழி அவரைக்காய்.
கோழி அவரைக்காய் அது பேர். அப்போ இன்னொன்று வந்து அது பேர் என்ன அவரைக்காய்?
இன்னொன்று எங்கே இருந்தது?
அதான் நீட் நீட்டாக பெருசாக இருக்குது அது.
அது சிறகு அவரை, சிறகு அவரை.
ஆ, சிறகு அவரையா? சிறகு அரிசி கேள்விப்பட்டிருக்கேன், சிறகு சாம அரிசி கேள்விப்பட்டிருக்கேன்.
இந்த நான் வந்து ஏற்கனவே வந்து அவரைக்காயில் வந்து உப்பு போட்டு வேக வச்சுக்கிறேன். இப்போ கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ஒரு நிமிஷத்துக்கு வந்து இந்த எண்ணெயில் நல்லா வதங்கட்டும்.
ம்
கொஞ்சமாக மஞ்சள் தூள், நம்ம துருவி வச்ச தேங்காய் வந்து சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்ததுக்கப்புறம் கலந்து விட்டுட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். avarakkai poriyal ரெடி. நம்ம தோட்டத்து avarakkai poriyal ரெடி தானே?
ம்
அவ்வளோதாங்க, முடிஞ்சுது.
போதும். இந்த மாதிரி அப்பப்போ நம்ம தோட்டத்தில் டெய்லி இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் வந்ததுன்னா
மூணு மூணு பேருக்குன்னா போதும். இப்போ இது வந்து நம்ம அஞ்சு பேர் சாப்பிட போகிறோம், அதுக்கே இவ்வளோ இவ்வளோ வரும் இல்லை?
ம்
அது ரெண்டு மூணு
மூணு பேருக்கு இன்னும் கொஞ்சம் கம்மியாக கட் பண்ண வந்தால் போதும்.
ரெண்டு மூணு ஐட்டம் செய்கிறதுனால ரொம்ப இது வந்து காரக்குழம்பு வச்சா ஒரு வேலைக்கே சரியாக போயிடும் நமக்கு குழம்பா வைக்கும் போது.
ஓ,
அவ்வளோதான் முடிஞ்சுது. அடுத்தது வந்து நம்ம பூசணிக்காய் செஞ்சுக்கலாம். எல்லாம் முடிஞ்சுது. கடைசியாக வந்து மொச்சக்கொட்டையும் பூசணிக்காய் போட்டு தான் பொரியல். மொச்சக்காய் வந்து நம்ம வந்து வேக வச்சு எடுத்துக்கிட்டோம். பச்சை மொச்சக்காய் இது வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். ஏன்னா பூசணிக்காய் வந்து சீக்கிரமாக வெந்துடும், மொச்சக்காய் வேகாதுன்றதுனால நான் வேக வச்சுக்கிட்டேன். இப்போ எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஒரு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. கடுகு, சீரகம், கொஞ்சம் உளுத்தம் பருப்பு, கொஞ்சம் கடலப்பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு அஞ்சாறு பல் பூண்டு வந்து தோலோடு இடிச்சுக்கிட்டேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ பருப்பு பூண்டெல்லாம் வந்து நல்லா வறுந்து வரட்டும். நல்லா கலர் மாதிரி வரணும் பூண்டெல்லாம், அப்போ தான் வாசமாக நல்லாயிருக்கும் சாப்பிடும் போது. பருப்பு பூண்டெல்லாம் நல்லா வறுந்துடுச்சு. இப்போ கொஞ்சம் தக்காளி, வெங்காயம், கருவேப்பிலை இது எல்லாம் சேர்த்து வதக்கிக்கலாம்.
வெங்காயம் தக்காளி எல்லாம் வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம கட் பண்ணி வச்சுக்கிற பூசணிக்காவை சேர்த்துக்கலாம். வேக வச்ச மொச்சக்காவும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பொரியலுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். மிளகாத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். கால் டீஸ்பூன் கரம் மசாலா, தனியாத்தூள் அரை டீஸ்பூன், கொஞ்சமாக மஞ்சள் தூள். இது எல்லாம் சேர்த்து ஒரு நிமிஷத்துக்கு எண்ணெயில் வந்து நல்லா வதக்கிக்கலாம். மசாலாலாம் சேர்த்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். பூசணிக்காய் வந்து வேகணும் இல்லையா, அதனால் வந்து கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு தட்டு போட்டு மூடிட்டால் பூசணிக்காய் வந்து நல்லா வெந்துடும். மொச்சக்காய் பூசணிக்காய் போட்டு பொரியல் வந்து அருமையாக ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம சாப்பிட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. சுட சுட சாதம், நம்ம தோட்டத்து அவரைக்காய் கத்திரிக்காய் சாம்பார், பருப்பு சாம்பார், கத்திரிக்காய் காராமணி புளிக்குழம்பு, avarakkai poriyal, poosanikai மொச்சக்கொட்டை பொரியல். பொங்கலுக்கு செஞ்ச மாதிரியே செஞ்சிட்டோம்ல. சூப்பராக சாப்பாடு ரெடி ஆகிடுச்சு. டைமும் ஆகிடுச்சு, எல்லாம் முடிச்சாச்சு. நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் நம்ம தோட்டத்தை காய்கறி இருந்தால் வச்சு செய்யுங்க. இல்லைன்னா பூசணிக்காய் கூட மொச்சக்காய் போட்டு செய்யுங்க. நிறைய பேர் வந்து பொங்கலுக்கே செஞ்சுருப்பீங்க. ஆனால் இப் மொச்சக்காய் கிடைக்கும் போதெல்லாம் நம்ம வந்து பயன்படுத்திக்கணும். நிறையா விதமாக செய்யலாம். நானும் இதில் வந்து செஞ்சால் நான் மட்டும் தான் சாப்பிட்ணும். ஃப்ரீயாக இருக்கிறதுனால நாங்கள் ரெண்டு பேர் சாப்பிடுவோம். இவங்க ரெண்டு பேர் சாப்பிடவே மாட்டாங்க. இருந்தாலும் பரவாயில்ல, இருக்கும்போது டெய்லி ஒன்று ஒன்று செஞ்சு சாப்பிட்ணுன்னு முடிவு பண்ணிக்கிறேன் நான். மொச்சக்காய் எப்போ கிடைக்குதோ அப்போல்லாம் நிறையா செஞ்சு விதவிதமாக செஞ்சு சாப்பிட்லாம். நம்ம வீட்டில் சமையல் இது தான். நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஃபேஸ்புக்லேயும் போய் பாருங்கள். நம்ம வீடியோ எல்லாமே வந்து ஃபேஸ்புக்லேயும் அப்லோட் பண்ணுறோம். ஃபேஸ்புக்லேயும் போய் பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.